இன்றைய முக்கிய நிகழ்வுகள். புதுச்சேரி தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தில் மாணவிக்கு பாலியல் தொல்லை, புதுச்சேரியில் பரபரப்பு. பொங்கல் விழா வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாட்டம். மருமகனுக்கு நானூத்தி எழுபது உணவு வகைகளை விருந்து வைத்து அசத்திய மாமனார், ஏனாமில் தொழிலதிபர் அசத்தல். புதுச்சேரி தொழில்நுட்ப பல்கலைக்கழக வளாகத்தில் மூன்று பேர் கொண்ட கும்பல் மாணவிக்கு பாலியல் தொந்தரவு செய்ய முயற்சித்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி காலாப்பட்டு பகுதியில் புதுச்சேரி தொழில்நுட்ப பல்கலைக்கழகம் அமைந்துள்ளது. இங்கு இளநிலை, முதுநிலை படிப்புகளில் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். இங்கு வட மாநிலத்தை சேர்ந்த மாணவி ஒருவர் பல்கலைக்கழக விடுதியில் தங்கியிருந்து முதலாம் ஆண்டு படிப்பு படித்து வருகிறார். இந்த மாணவி இதே கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர் ஒருவரை காதலித்து வந்துள்ளதாக தெரிகிறது. இதற்கிடையே நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை என்பதால் இருவரும் கல்லூரி வளாகத்தில் உள்ள வேதியியல் பிரிவு கட்டிடத்தின் பின்புறம் செடி கொடிகள் அடர்ந்துள்ள பகுதியில் தனிமையில் பேசிக் கொண்டிருந்ததாக கூறப்படுகிறது. அப்போது அங்கு வந்த மூன்று பேர் கும்பல் அந்த இருவரையும் எதற்காக இங்கு வந்தீர்கள் என கேட்டனர். இதனை தட்டி கேட்ட மாணவரை அந்த கும்பல் தாக்கியுள்ளது. பின்னர் அங்கிருந்த மாணவியை மூன்று பேரும் சேர்ந்து பாலியல் தொந்தரவு செய்ய முயற்சித்துள்ளனர். மேலும் அந்த மாணவி அவர்களிடமிருந்து தப்பி ஓட முயற்சித்த போது கீழே விழுந்து காயம் ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்து அவர் கத்தி கூச்சலிடவே பயந்து போன அந்த கும்பல் அங்கிருந்து தப்பி ஓடியுள்ளது. பின்னர் மாணவி கதிர்காமம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று பல்கலைக்கழக விடுதிக்கு திரும்பியுள்ளார். மேலும் பாதிக்கப்பட்டவர் வட மாநில மாணவி என்பதால் காவல்துறைக்கு செல்ல பயந்து பல்கலைக்கழக நிர்வாகத்திடம் நடந்த சம்பவங்கள் குறித்து புகார் அளித்துள்ளார். மாணவியை பாலியல் தொல்லை செய்ய முயற்சித்த மூன்று பேரில் ஒருவர் தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தில் தற்காலிக ஊழியராக பணியாற்றி வருவதும் அவர்தான் மற்ற இரண்டு பேரையும் அழைத்து வந்துள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இவர்களில் இரண்டு பேர் காலாப்பட்டு பகுதியையும் ஒருவர் வில்லியனூர் பகுதியையும் சேர்ந்தவர்கள் என தெரிய வந்துள்ளது. பல்கலைக்கழக வளாகத்திலேயே மாணவியை பாலியல் தொல்லை செய்ய முயன்ற சம்பவம் மாணவர்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி பிராந்தியம் ஏனாமில் தொழிலதிபர் ஒருவர் சங்கராந்தி பொங்கலை கொண்டாட வந்த புதிதாக திருமணமான தனது மருமகனுக்கு நானூத்தி எழுபது உணவு வகைகளை கொண்டு பிரம்மாண்ட விருந்து வைத்து அசத்தினார். ஆந்திர மாநிலத்தில் பொங்கலை சங்கராந்தி என்ற பெயரில் அப்பகுதி மக்கள் கொண்டாடுகின்றனர். அதன்படி புதுச்சேரி மாநிலம் ஏனாம் பிராந்தியத்தை சேர்ந்த ஸ்டீல் தொழிற்சாலை நடத்தி வரும் சத்யபாஸ்கர் வெங்கடேஸ்வரர் என்பவரது மகள் மருத்துவர் ஹர்னியா, இவருக்கும் விஜயவாடா பகுதியை சேர்ந்த மென்பொறியாளர் சாகித் என்பவருக்கும் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு திருமணம் நடைபெற்றது. இந்த நிலையில் தம்பதியினர் தங்களது முதல் சங்கராந்தி பொங்கலை மணமகள் ஹர்னியா வீட்டில் கொண்டாடுவதற்காக ஏனாம் வந்தனர். அப்போது நானூத்தி எழுபது வகையான உணவுகளை விருந்து வைத்து பெண் வீட்டார் அசத்தினர்.
விருந்தில் மாப்பிள்ளைக்கு பிடித்த உணவுகள், இனிப்பு வகைகள், சாப்பாடு என உள்ளூர் வகை உணவு தொடங்கி பல மாநில உணவுகளும் இடம்பெற்றிருந்ததாக மணமகள் வீட்டார் தெரிவித்துள்ளனர். ஆரோவில் சர்வதேச நகரில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் உள்ளூர் வாசிகளுடன் வெளிநாட்டினர் ஏராளமானோர் பங்கேற்று பொங்கலிட்டு மகிழ்ந்தனர். புதுச்சேரியை ஒட்டியுள்ள சர்வதேச நகரமான ஆரோவிலில் மோகன கலாச்சார மையத்தில் பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. விழாவில் உள்ளூர் வாசிகளுடன் வெளிநாட்டினர் பாரம்பரிய முறைப்படி வேட்டி சேலை அணிந்து இணைந்து மண்பானையில் பொங்கலிட்டனர். தொடர்ந்து உரியடித்தல், கயிறிழுத்தல், கும்மி அடித்தல், நாட்டுப்புற நடனம் போன்ற தமிழரின் பாரம்பரிய விளையாட்டு மற்றும் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன.
பொங்கல், உழவர் பொங்கல், மக்கள் பொங்கல். ஆரோவில் பொங்கல், மோகனம் பொங்கல்.
துபாய் கார் பந்தயத்தில் நடிகர் அஜித்குமாரின் அணி மூன்றாவது இடம் பிடித்ததை கொண்டாடும் வகையில் புதுச்சேரியில் அவரது ரசிகர்கள் பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர். தமிழ் சினிமாவின் உச்ச நட்சத்திரமான அஜித்குமார் கடந்த சில மாதங்களாகவே கார் ரேசிங்கில் கவனம் செலுத்தி வந்தார். இவர் அஜித்குமார் ரேசிங் என்ற அணியை உருவாக்கி துபாயில் நடைபெற்ற கார் பந்தயத்தில் பங்கேற்றார். இதில் இவரது அணி மூன்றாவது இடம் பிடித்துள்ளது. இதனை அவரது ரசிகர்கள் கொண்டாடி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி பிரெஞ்சு சிட்டி அஜித் ரசிகர் மன்றத்தினர் அண்ணா சாலையில் அஜித்தின் கட் அவுட்டுக்கு மாலை அணிவித்தும் பட்டாசு வெடித்தும் வெற்றி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகளுக்கு இனிப்புகள் வழங்கினர். மதுரை புகழ்பெற்ற ஜிகர்தண்டா நானூறாவது கடையை புதுச்சேரியில் முதலமைச்சர் ரங்கசாமி குத்துவிளக்கேற்றி முதல் விற்பனையை துவக்கி வைத்தார். மேலும் இன்று முதல் வரும் பத்தொன்பதாம் தேதி வரை ஒரு ஜிகர்தண்டா வாங்கினால் ஒரு ஜிகர்தண்டா இலவசம் என சலுகை அளிக்கப்பட்டுள்ளது. மதுரையில் ஜிகர்தண்டா ஜூஸ் மிகவும் புகழ்பெற்றது. இந்த ஜிகர்தண்டா விற்பனை செய்யும் மதுரை ஃபேமஸ் ஜிகர்தண்டா கடையானது தமிழகம் முழுவதும் பல்வேறு கிளைகளுடன் செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில் புதுச்சேரி அரவிந்தர் வீதியில் மதுரை ஃபேமஸ் ஜிகர்தண்டா கடையின் நானூறாவது கிளை இன்று திறக்கப்பட்டது. கடை திறப்பு விழாவில் கலந்து கொண்ட முதலமைச்சர் ரங்கசாமி ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி முதல் விற்பனை துவக்கி வைத்து கடையில் அமர்ந்து ஜிகர்தண்டா ஜூஸை அருந்தினார். இந்த நிகழ்ச்சியில் சபாநாயகர் செல்வம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் இன்று முதல் பத்தொன்பதாம் தேதி வரை ஒரு ஜிகர்தண்டா வாங்கினால் ஒரு ஜிகர்தண்டா இலவசம் என சலுகை அளிக்கப்பட்டுள்ளது.
பொங்கல் பண்டிகையொட்டி புதுச்சேரி அடுத்த ஆரோவில் பகுதியில் உள்ள மக்கள் மாடுகளை அலங்கரித்தும் பொங்கல் வைத்தும் கும்மி அடித்தும் பொங்கலை உற்சாகமாக கொண்டாடினர். தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை தமிழகம் முழுவதும் இன்று விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் புதுச்சேரியை அடுத்த ஆரோவில் பகுதியில் உள்ள மக்கள் பொங்கல் பண்டிகையை பாரம்பரிய முறைப்படி வெகு விமர்சையாக கொண்டாடினர். புத்தாடைகள் அணிந்தும் காளைகளை அலங்கரித்தும் மேளதாளங்கள் முழங்க ஆட்டம் பாட்டத்துடனும் கொண்டாடினர். தொடர்ந்து பானைகளில் பொங்கல் வைத்து சூரிய பகவானுக்கு படையலிட்டு பெண்கள் கும்மி அடித்து பொங்கலை வெகு விமர்சையாக கொண்டாடினர். விழுப்புரம் மாவட்டம் வானூர் அருகே ஆண்கள் மட்டும் பங்கேற்கும் வினோத பொங்கல் விழா. விழுப்புரம் மாவட்டம் வானூர் அருகே உள்ள நயினார் மண்டபம் கிராமத்தில் அமைந்துள்ள வெள்ளந்தாங்கி ஸ்ரீ முன்னடையான் ஸ்ரீ அம்மன் ஸ்ரீ வீரனார் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த கிராமத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இப்பகுதியில் அமைந்துள்ள வீரனார் கோவிலில் தமிழர் திருநாள் போகி பண்டிகை முன்னிட்டு ஆண்கள் மட்டுமே கலந்து கொண்டு பொங்கல் வைக்கும் வினோத திருவிழா நடைபெற்றது. பொங்கல் வைப்பதற்காக ஊரில் உள்ள ஆண்கள் அனைவரும் ஒன்றிணைந்து புது பானையை ஊர்வலமாக எடுத்து வந்து குளக்கரை ஓரம் அடுப்பு மண் அடுப்பு மூட்டி பொங்கல் பானை வைத்து பொங்கல் வைப்பதற்கு பனை ஓலை மூலம் தண்ணீர் எடுத்து கோவில் அருகில் பொங்கல் வைக்கப்பட்ட பின் படையல் இடப்பட்டு ஆண்கள் மட்டுமே உண்பார்கள். இந்த பழக்கம் தங்களது மூதாதையர் காலத்தில் இருந்து தொன்று தொட்டு தொடர்ந்து கடைபிடிக்கப்பட்டு வருவதாகவும் இதனால் தங்களது விவசாயம் மட்டுமல்லாது கால்நடைகளும் மற்றும் தலைமுறைகள் தழைத்தோங்கவும் சொல்கின்றனர். மேலும் இந்த பொங்கல் விழாவின் போது பெண்கள் வீட்டில் இருப்பார்கள். இந்த கோவிலுக்கு பெண்கள் தங்களது மூதாதையர் காலத்தில் இருந்து வருவதில்லை என அப்பகுதியை சேர்ந்தவர்கள் கூறுகின்றனர். வில்லியனூர் ஸ்ரீ கோகிலாம்பிகை சமேத ஸ்ரீ திருக்காமேஸ்வரர் ஆலய மாட வீதியை பௌர்ணமி விழா குழு மற்றும் இளைஞர் குழு நூத்தி இருபத்தி ஆறாவது மாதமாக வலம் வந்து தரிசனம் செய்தனர். புதுவை மாநிலம் வில்லியனூர் பகுதியில் ஸ்ரீ கோகிலாம்பிகை சமேத ஸ்ரீ திருக்காமேஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. பௌர்ணமி நாளில் மாட வீதியை பௌர்ணமி விழா குழுவினர் நூத்தி இருபத்தி ஆறாவது மாதமாக வலம் வந்து தரிசனம் செய்தனர். மேலும் ஆலயத்தில் உள்ள பிரம்ம தீர்த்தத்தில் கலசம் வைத்து சிறப்பு வழிபாடு மற்றும் தீபாராதனை செய்யப்பட்டது. பலர் திருமணம், குழந்தை வரம், சுகப்பிரசவம், வேலைவாய்ப்பு, குடும்ப பிரச்சனை தீர வேண்டிக் கொண்டு கலசம் ஏந்தி கோவிலை வலம் வருகின்றனர். அவர்களுக்கு நினைத்த வேண்டுதல் நிறைவேறுகிறது என பக்தர்கள் கூறுகின்றனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு மாட வீதியை வலம் வந்து தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து பௌர்ணமி விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை பௌர்ணமி விழா குழுவினர் முருகன் சிவாச்சாரியார், செம்மனேரி பரமநாதன், சிவகுமார், ஜெயகணேஷ், ஆறுமுகம், இளைஞர் குழுவினர் புருஷோத்தமன், சித்திக், பிரகதீஷ், எழில், மோகன், அன்பு, குருபாலன், பிரசன்னா, புருஷோத்தமன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடினை பௌர்ணமி விழா குழு மற்றும் இளைஞர் குழு செய்திருந்தனர்.
சட்ட உரிமை நுகர்வோர் பாதுகாப்பு சங்கம், அன்னலட்சுமி திருநங்கை சமூகம் மற்றும் புதுச்சேரி லயன்ஸ் கிளப் இணைந்து ஏற்பாடு செய்திருந்த சமத்துவ பொங்கல் திருவிழா அரியாங்குப்பத்தில் நடைபெற்றது. சட்ட உரிமை நுகர்வோர் பாதுகாப்பு சங்கம், அன்னலட்சுமி திருநங்கை சமூகம் மற்றும் புதுச்சேரி லயன்ஸ் கிளப் இணைந்து ஏற்பாடு செய்திருந்த சமத்துவ பொங்கல் திருவிழா அரியாங்குப்பத்தில் உள்ள அன்னலட்சுமி இல்லத்தில் நடைபெற்றது. இந்த விழாவில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக புதுச்சேரி மேற்கு மாநில இணை செயலாளர் லாவண்யா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். தொடர்ந்து அமமுக இணை செயலாளர் லாவண்யா பொங்கல் வைத்து சங்க நிர்வாகிகள் மற்றும் திருநங்கைகளுக்கு பொன்னாடை போர்த்தி கரும்புகள் வழங்கி பொங்கல் வாழ்த்து தெரிவித்தார். மேலும் விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பொங்கல் காசு வழங்கி பொங்கல் வாழ்த்து தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் திருநங்கைகள் உட்பட பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். மரக்காணம் அருகே நாணக்கல்மேடு அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு பூதகாளியம்பாள் திருக்கோவிலில் மார்கழி மாத பௌர்ணமியை முன்னிட்டு சிறப்பு யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மரக்காணம் அருகே உள்ள நாணக்கல்மேடு கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சுயம்பு பூதகாளியம்பாள் திருக்கோவிலில் மார்கழி மாத பௌர்ணமியை முன்னிட்டு சிறப்பு யாகசாலை பூஜை உபயதாரர் விழுப்புரம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் லட்சுமணன் மகாலட்சுமி குடும்பத்தினர் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதில் முன்னூர் காளி உபாசகர் சங்கர் குருக்களால் சிறப்பு யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பால், தயிர், சந்தனம், இளநீர், பன்னீர், பழங்கள், பஞ்சாமிர்தம், தேன் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முன்னாள் வானூர் ஒன்றிய பெருந்தலைவர் சிவா தலைமையில் பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் கிராம நிர்வாக அலுவலர் மணிமாறன், வானூர் அழகுவேல், கீழ்கூத்தப்பாக்கம் ஐயப்பன், ஓமிப்பூர் ஜெயச்சந்திரன், துணைத் தலைவர் புருஷோத்தமன், நயினார்பாளையம் மெடிக்கல் வேல்முருகன், கோவில் பூசாரி லட்சுமி அம்மாள் மற்றும் சுற்று வட்டாரத்தை சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் இரவு அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுச்சேரி வணிகர் கூட்டமைப்பில் இணைக்கப்பட்டுள்ள கூடப்பாக்கம் வியாபாரிகள் சங்கம் சார்பில் பொங்கல் தொகுப்பு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை தமிழகம் மற்றும் புதுச்சேரி முழுவதும் வெகு உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி வணிகர் கூட்டமைப்பில் இணைக்கப்பட்டுள்ள கூடப்பாக்கம் வியாபாரிகள் சங்கம் சார்பில் பொங்கல் தொகுப்பாக பச்சரிசி, வெல்லம், நெய், முந்திரி, ஏலக்காய், திராட்சை, மஞ்சள், குங்குமம், பச்சை பயிறு உள்ளிட்ட தொகுப்பு மற்றும் கரும்பு வழங்கும் நிகழ்ச்சி கூடப்பாக்கம் பகுதியில் நடைபெற்றது. இதில் வியாபாரிகள் அனைவருக்கும் பொங்கல் தொகுப்பு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கௌரவ தலைவர் வெங்கடேசன், தலைவர் சிவசங்கர், துணைத் தலைவர் செந்தில்குமார், செயலாளர் முருகன், துணை செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி, பொருளாளர் அருள், துணை பொருளாளர் ரமேஷ், செயற்குழு உறுப்பினர் தனுசு மற்றும் சங்க உறுப்பினர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
விழுப்புரம் தெற்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் தமிழ் புத்தாண்டு மற்றும் தைப்பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. இதில் வனத்துறை அமைச்சர் பொன்முடி கலந்து கொண்டார். விழுப்புரம் தெற்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் மாவட்ட செயலாளர் டாக்டர் பொன் கௌதம சிகாமணி கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தார். இந்த நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர்கள், மாநில கழக நிர்வாகிகள், மாவட்ட கழக நிர்வாகிகள், ஒன்றிய பேரூர் நகரம் கிளைக்கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் கலந்து கொண்டனர். மற்றும் தொல்லமூர் டி ஆர் இளங்கோவன் மாநில பொதுக்குழு உறுப்பினரும் கலந்து கொண்டு பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்தார். மேட்டுப்பாளையம் அருள்மிகு ஸ்ரீ களம் காத்த கருமாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற தீச்சட்டி திருவிழா மற்றும் ஊஞ்சல் உற்சவ நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மாநிலம் மேட்டுப்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ களம் காத்த கருமாரியம்மன் ஆலயத்தில் மார்கழி மாத பௌர்ணமியை முன்னிட்டு ஊஞ்சல் உற்சவ விழா நடைபெற்றது. முன்னதாக காலை எட்டு மணி அளவில் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் தீபாராதனையும், மாலை ஏழு மணிக்கு சிறப்பு சந்தன காப்பு அலங்காரத்தில் பூஜையும், இரவு ஏழு முப்பது மணிக்கு பம்பை வாத்தியம் முழங்க தீச்சட்டி எடுத்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தீச்சட்டி எடுத்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து இரவு எட்டு மணிக்கு உற்சவர் சிறப்பு அலங்காரத்தில் உட்பிரகாரம் வலம் வந்தது. தொடர்ந்து ஊஞ்சல் உற்சவம் நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியின் இறுதியில் விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாகத்தினர் மற்றும் ஊர் பொதுமக்கள், ஆலய இளைஞர்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். தை மாத பூசத்தினை முன்னிட்டு வில்லியனூர் தட்டாஞ்சாவடி தேங்காய் சித்தர் கோவிலில் சன்மார்க்கி கதிரவன் ஜெயா கதிரவன் ஏற்பாட்டில் அன்னதானம் வழங்கப்பட்டது. ஒவ்வொரு மாதம் பூசத்தின் போதும் அன்னதானம் வழங்கப்படுவது வழக்கம். அதன் ஒரு பகுதியாக தை மாத பூசத்தினை முன்னிட்டு வில்லியனூர் தட்டாஞ்சாவடி தேங்காய் சித்தர் கோவிலில் சன்மார்க்கி கதிரவன் ஜெயா கதிரவன் ஏற்பாட்டின்படி செல்வராஜ் தலைமையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் தேங்காய் சித்தர் சுவாமிகள் கோவிலின் நிர்வாகி ஆறுமுகம் மற்றும் தட்சிணாமூர்த்தி, செல்வி, மாரிசன், கீர்த்தனா, திராவிடன், பாலாஜி, விஜயா, பிரபு, நாமிகா, யாஷிகா, விஜய், ஐஸ்வர்யா மற்றும் வள்ளலார் சுவாமிகளின் அருட்தொண்டர்கள் அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு அன்னதானம் பெற்று பயனடைந்தனர். காட்டேரிக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள முப்பத்தி மூன்று அடி உயர அருள்மிகு சுந்தரநாயகி உடனுறை அஷ்டலிங்கேஸ்வரர் ஆலயத்தில் நடைபெற்ற பௌர்ணமி பூஜையில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் காட்டேரிக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள முப்பத்தி மூன்று அடி உயர அருள்மிகு சுந்தரநாயகி உடனுறை அஷ்டலிங்கேஸ்வரர் திருக்கோவிலில் பௌர்ணமி பூஜை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து ஆலயத்தில் உள்ள அஷ்டலிங்கங்கள், சுந்தரநாயகி, அஷ்ட பைரவர், நவகிரக விநாயகர், முருகப்பெருமான், வள்ளி தெய்வானை ஆகிய சுவாமிகளுக்கு அலங்காரங்கள் செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. மேலும் பௌர்ணமி பூஜையை முன்னிட்டு ஆலயத்தின் மேல் தீபம் ஏற்றப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் ஆலயம் சார்பாக அன்னதானம் பிரசாதமாக வழங்கப்பட்டது.
மேலும் புதுவை மாநிலத்தில் மிக உயரமான சிவன் சுவாமி இங்குதான் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அஷ்டலிங்க சிவாலய அன்னதான அறக்கட்டளை மற்றும் காட்டேரிக்குப்பம் கிராம பொதுமக்கள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர். மரக்காணம் பாரதியார் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் பொங்கல் திருநாளை முன்னிட்டு சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. இந்த விழா செயலாளர் ரவிக்குமார் முன்னிலையில் நடைபெற்றது. விழாவில் சிறப்பு விருந்தினராக தாளாளர் கல்விச்செம்மல் அருணாச்சலம் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு சிறப்புரையாற்றினார். இதில் பொங்கல் பண்டிகையின் முக்கியத்துவம் பற்றியும் சிறப்பினை பற்றியும் விளக்கி கூறினார். விழாவில் முதல்வர், ஆசிரியர்கள், மாணவர்கள், அலுவலக பணியாளர்கள் மற்றும் ஓட்டுநர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். புதுச்சேரி தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தில் மாணவிக்கு பாலியல் தொல்லை, புதுச்சேரியில் பரபரப்பு. பொங்கல் விழா வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாட்டம். மருமகனுக்கு நானூத்தி எழுபது உணவு வகைகளை விருந்து வைத்து அசத்திய மாமனார், ஏனாமில் தொழிலதிபர் அசத்தல். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.